அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் அன்பான வணக்கம். இந்த வேகமான காலகட்டத்தில் நம்ம வந்து பணத்தை தேடி ஓடிக்கொண்டிருக்கோம், பணத்தை நாடி ஓடிக்கொண்டிருக்கோம், பணம் பணம்னு வந்து நம்ம தேடின்னு இருக்கோம். ஆனால் நம்ம ஒரே ஒரு விஷயம், முக்கியமான விஷயம் நீங்கள் வந்து யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிய வரும். நீங்கள் உட்காந்து ஒரு அஞ்சு நிமிஷம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா புரிய வரும். இந்த பணத்தால் உங்களுக்கு மன அமைதி மன நிம்மதி கிடைக்குதான்னு பார்த்தீங்கன்னா இல்லைங்க. இப்போ பணத்தால் நிம்மதி கிடைக்குன்னா நீங்கள் வந்து எவ்வளோ வீடு கட்டுறீங்க, எவ்வளோ கார் வாங்குறீங்க, எவ்வளோ பங்களா வாங்குறீங்க, எவ்வளோ வந்து ஸ்கூட்டர் வாங்குறீங்க, இப்போ எல்லாமே நீங்கள் வாங்கினாலும் உங்களுக்கு நிம்மதி கிடைக்கணும்ல. ஏன் அடுத்த அடுத்து வேணும் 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 வேணும்னு ஏன் போகிறீங்க? இப்போ வேணும் வேணும்னு போனாலே உங்களுக்கு வந்து மன நிம்மதி மன அமைதி கிடைக்காது. அதுதான் உண்மை. அப்போ மன நிம்மதி மன அமைதி எதில் இருக்குன்னா மன நிறைவில் தான் இருக்குது, சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான் இருக்குது, போதுன்ற அந்த எண்ணத்தில் தான் இருக்குது. அந்த எண்ணம் வந்து உங்களுக்கு வந்துடுச்சுன்னா, போதுன்ற அந்த நிறைவு வந்துடுச்சுன்னா உங்களுக்கு மன அமைதி ம மன நிம்மதி தானா தேடி வரும் உங்களுக்கு. பணம் பணம் நீங்கள் ஓடும் போது என்ன ஆகுதுன்னா மற்றவங்க கிட்ட போய் சண்டைக்கு போறீங்க, மற்றவனை எதிரியா நினைக்கிறீங்க, மற்றவங்க கிட்ட கோவப்படுறீங்க. அப்புறம் இதால உங்களுக்கு டிப்ரெஷன் தான், ம தொல்லை தான், உங்களுக்கு மன உளைச்சல் தான். அப்போ எல்லாம் எதால வருதுன்னா நீங்க வந்து பணத்தால தான் வருது எல்லாமே. இப்போ பணம் வந்துடுச்சுன்னா உங்களுக்கு அறிவு மங்கிடும், மனசு குழம்பிடும், உடல்நிலை வந்து ஆஹ் சீரா இருக்காது, உங்களுக்கு எப்பயுமே ஒரு ஆவேசத்தோட இருப்பீங்க. இந்த பணம் வந்து உங்களை வந்து நிலை நிலைக்குலைய வச்சிரும், உங்களை வந்து தடுமாற வச்சிரும். பணம்ன்றது மோசமான ஒரு விஷயம். ஆனா அந்த காலகட்டத்துல பணத்தை வந்து பெருசாவே நினைக்க மாட்டாங்க. பணம் வந்து முக்கியம் கிடையாது. நல்ல மனிதர்களா, நல்ல பழக்கங்களா, நல்ல குணங்களா, அதுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுத்தாங்க. இந்த காலகட்டத்துல வந்து பணம் பணம் பணம்னு ஓடி ஓடி ஓடியே அவன் வந்து மன உளைச்சல் ஆயிடுறான், மன உளைச்சல் ஆயிடுறான், மன நிம்மதி இழந்துடுறான், மன அமைதி இழந்துடுறான், தன் ஆரோக்கியத்தை இழந்துடுறான். இது மாரி இழக்கத்தினால என்ன ஆகுதுன்னா அவன் வந்து கடைசி காலகட்டத்துல அந்த பணம் வந்து அவனுக்கு வந்து கை கொடுக்குதான்னு பாத்தீங்கன்னா பணம் கை கொடுக்கல, அவனுக்கு பணம் கை கொடுக்கல. இப்ப பணம் கை கொடுக்குற மாதிரி இருந்தா அவன் எத்தனையோ மருத்துவமனையில வந்து அவன் உடலை வந்து சரி பண்ணிருக்கலாம், எல்லாம் பண்ணிருக்கலாம். இதை தாண்டி என்னன்னா இந்த உடலை வந்து சரி பண்ணிடலாம், சரி பணத்தை வச்சு சரி பண்ணிடலாம். மனசை எதை வச்சுங்க சரி பண்ணுவீங்க? பணத்தை வச்சு சரி பண்ண முடியுமா உங்களால? இப்ப மன அமைதி மன நிம்மதி வந்து நீங்க வந்து வெளி சூழல்ல நீங்க தேடி வந்து வாங்கிட முடியுமா? அப்ப எதுல இருக்கு மன நிம்மதி மன அமைதி எதுல இருக்குன்னு பாத்தீங்கன்னா உள் சூழல்ல தாங்க இருக்குது, அகத்துல தான் இருக்குது, உள்ளத்துல தான் இருக்குது. அதை நீங்க சரி பண்ணிட்டீங்கன்னா, அந்த மனசை சரி பண்ணிட்டீங்கன்னா மன அமைதி மன நிம்மதி தானா தேடி வருங்க. இந்த பணத்தால எல்லாமே பிரிவினை தான். இப்ப வீட் நீங்க குடும்பம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா பணம் பணம்னு பாக்குறாங்க. பணத்தால வந்து பிள்ளைகளுக்குள்ள மனஸ்தாபம் ஆகுது, ஆஹ் பிள்ளைகளுக்குள்ள பிள்ளைகள் அப்பா அம்மாக்குள்ள மனஸ்தாபம் ஆகுது, கணவன் மனைவிக்குள்ள மனஸ்தாபம் ஆகுது, நண்பர்களுக்குள்ள மனஸ்தாபம் ஆகுது. இந்த பணம்ன்றது எவ்வளவு பாருங்க, ஒருத்தனை எதிரியாக்குது, ஒருத்தனை துரோகி ஆக்குது. அப்ப என்னன்னா இது நல்லா நீங்க புரிஞ்சுங்க, பணம் வந்து தேவைக்குன்னு இருந்தா பிரச்சனையே இல்லைங்க. தேவைக்குன்னு இருந்தா அதுவும் கைக்குள்ள இருக்குங்க. ஆனா என்ன ஒண்ணு, நீங்க வந்து தேவைக்கு மீறி வச்சுக்கிறதுனால அது கைக்குள்ள நீங்க போயிடுறீங்க. அது வந்து மிகப்பெரிய ஆபத்து, மிகப்பெரிய வந்து உங்களுக்கு புதக்குழியில இட்டுன்னு போய் உங்களை சேர்த்துரும். அதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன்னா பணம்ன்றது மிகப்பெரிய ஒரு வந்து அது ஒரு போதை. எல்லாமே இப்ப புகழ்ன்றது ஒரு போதை, பெயர்ன்றது ஒரு போதை, அடையாளன்றது ஒரு போதை, அதுமாரி பணம்ன்றது ஒரு போதைங்க. அந்த போதைக்குள்ள போய் நீங்க சிக்கிக்காதீங்க. ஏன்னா ஒரு தேவைக்கு பணம் என்னப்பா, பணம் என்ன, பணமே இல்லாம வாழ முடியாதுப்பா அப்படின்னு நீங்க கேட்குற கேள்வி எனக்கு புரியுது. பணமே இல்லாம வாழ முடியாது தான். இப்போ எல்லாமே ஒரு பால் வாங்கினாலும் பணம் வேணும், டீ வாங்கினாலும் ஒரு பணம் வேணும், எல்லாத்துக்கும் பணம் வேணும். சாப்பிட்றதுனாலும் பணம் வேணும், பெட்ரோல் போடுறதுனாலும் பணம் வேணும், எல்லாத்துக்கும் பணம். இப்போ நீங்க வந்து ஒரு நீங்க வீட்டில் இறந்துட்டாங்க, டெத் சர்டிஃபிகேட் எடுக்கணும். அந்த டெத் சர்டிஃபிகேட் வந்து என்ன காசு கொடுக்காம நீங்க வாங்கிட முடியுமா? அது காசு கொடுத்தா தான் டெத் சர்டிஃபிகேட் வாங்க முடியும். அதே மாதிரி ஒரு குழந்தை பிறந்துடுச்சு, அந்த குழந்தைக்கு போய் பர்த் சர்டிஃபிகேட் எடுக்கணும்னா காசு கொடுத்து தான் பர்த் சர்டிஃபிகேட் வாங்க முடியும். அப்போ எல்லாத்துக்குமே பணம் அவசியம் தான். பணம் அவசியன்றது இந்த உலகத்துல வந்து கட்டமைக்கப்பட்டிருக்கு, பொருளாதாரத்தால் தான் கட்டமைக்கப்பட்டிருக்கு, அது உண்மைதான், அதுல மாற்று கருத்தே கிடையாது. பணம்ன்றது நீங்க தேவைக்கு மீறி நீங்க வச்சுக்கும் போது அது மன உளைச்சல் ஆகுது. அப்ப என்ன ஆகுதுன்னா, நீங்க வேணும் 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 வேணும்னும் போது மன உளைச்சல் தான், டிப்ரெஷன் தான். அது ஒரு மனநோயாயிடுங்க. பணம்ன்றது ஒரு மனநோய் ஆக்கிடக்கூடாது. அதை வந்து நீங்க என்ன பண்ணுங்க, கொடுங்க, எல்லாருக்கும் கொடுங்க, ஏழை மக்களுக்கு கொடுங்க, இல்லாதப்பட்டவங்களுக்கு கொடுங்க, ஆஹ் அனாதை ஆசிரமத்துல போய் கொடுங்க. எவ்வளோ பேர் இல்லாத படிப்புக்காக ஏங்குறாங்க, கல்விக்காக ஏங்குறாங்க, எவ்வளோ பேர் ஊனமுற்றோர்கள் இருக்காங்க, அவங்களெல்லாம் கொடுத்து உதவுங்க. தானா உங்களுக்கு மன அமைதி வரும், தானா வந்து நிம்மதி வரும் உங்களுக்கு. இதெல்லாம் விட்டு